அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பௌர்ணமி இன் ரகசியம், அதுக்கடுத்து அமாவாசையின் ரகசியம். இந்த ரெண்டுமே எல்லா மக்களுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான், எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றுதான். இப்ப அடுத்து என்ன, நிலவு எந்த நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் வளர்பிறையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. வளர்பிறை முடிந்தவுடன் தேய்பிறையை நோக்கி போகும். அப்ப மனித வாழ்க்கையில் பௌர்ணமி என்றால் என்ன? பௌர்ணமி என்பது முழு பிரகாசமான நாள், முழு பிரகாசமான நாள். ரெண்டாம் பிறை கூட, ரெண்டாம் பிறை தெரியும், மூணாம் பிறை தெரியும், அது வரிசையா தெரியும். இந்த பௌர்ணமி அப்படிங்கிற ஒரு அற்புதமான பொக்கிஷமான நாளில் நாம் ஒரு பொருளாதார வலிமையை பெறுவதற்கு என்ன செய்யறது, ஒரு பொருளாதார வலிமையை பெறுவதற்கு என்ன செய்யறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தும் போது என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார பற்றாக்குறை நீங்க யாருமே சில நேரங்களில் அந்த காலத்துல பெரிய வெற்றிகளை திதியை பிடித்து தான் அடைந்தார்கள். அந்த பெரிய வெற்றிகளை திதிகளை பிடித்து தான் அடைந்தார்கள் என்று சொன்னால், அந்த திதிகளை என்ன சொல்றான்னா, நாம் உற்று நோக்கி கவனிக்கணும், உற்று நோக்கி கவனிக்கணும். எல்லா மனிதனுக்குமே மூன்று விதமான திதிகள் நம்மளுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நாம் அந்த மூன்று திதிகளில் நீங்கள் உஷாராக இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆகுதியை பெற வேண்டும். அப்ப அந்த ஆகுதியை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி வரும்போது, இந்த பிரதமை திதியில் போய் பிறந்தாச்சுன்னா பிரதமை, அதற்கடுத்து என்ன சொன்னா சஷ்டி. அப்ப ஆறு ஆறா கூட்டிக்கிடுங்க. ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். தசமி திதி வளர்பிறையில போய் பிறந்தாலும் தேய்பிறையில போய் பிறந்தாலும் அவர்களுக்கு தசமி, பஞ்சமி, பௌர்ணமி இலகுவாக தன்னுடைய காரியத்தை சாதிப்பதற்கு இவர்கள் அந்த திதிகளை எடுத்துக்கொள்ளலாம், வெற்றி கிடைச்சிடும். அதே மாதிரி உங்க திதிகளுக்கு பாருங்க. இப்ப தசமி அப்படின்னு நினைச்சா தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி. ஆறாவது திதி வந்துருச்சா? தசமியிலிருந்து பௌர்ணமி. அதற்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா வந்து பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா பௌர்ணமியிலிருந்து தான் ஒண்ணுன்னு எண்ணணும். தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி பிளஸ் வந்து என்ன சொன்னா பௌர்ணமி. அப்ப நீங்க பௌர்ணமியிலிருந்து பௌர்ணமி, பிரதமை, தூதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி. அப்ப ஆறாற கூட்டணும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன திதியில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த திதிக்கு 3 திதிகள். நீங்க பிறந்த திதி, அதுக்கு 6வது திதி, அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து 13வது திதியாக வரும். 13வது திதியாக வரும். அதை நீங்க வந்து எப்பயுமே கணக்கு பண்ணி கொள்ளணும். அப்ப கணக்கு பண்ணி கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒரு உதாரணம் சொல்லியாச்சு. ஏன்னா இப்ப நம்ம கணக்கு போட்டு சொல்லியிருந்தோம்னா சப்ஜெக்ட் வேற. பௌர்ணமி திதியை பத்தி பேசிட்டு இருக்கோம். இருந்தாலும் பௌர்ணமி எல்லாத்துக்குமே பொதுவானது, எல்லாத்துக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடியது. அமாவாசை எல்லாத்துக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடியது. ஆனால் உங்களுக்கு பௌர்ணமி நீங்க பிடிச்சுக்கலாம், அமாவாசையும் பிடிச்சுக்கலாம். மற்றது என்ன சொன்னான்னா, இப்போ ஒருத்தர் பிரதமை திதியில பிறந்திருக்காருன்னு வைங்களேன், பிரதமை, தூதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, ஆறாச்சா? அப்ப சஷ்டி, சப்தமி, அட்டமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, இப்படி கணக்கெடுத்துட்டு வாங்க, கரெக்டாக வரும். உறுதியாக கரெக்டாக வரும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதே வந்து என்ன சொன்னா தூதியை எடுங்க. தூதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி எடுத்தாச்சு. சப்தமி, சப்தமி, அஷ்டமி, நவமி, சப்தமி, அஷ்டமி. சப்தமிக்கு எடுத்து என்ன சொன்னான்னா அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி. இப்படி வரிசையா நீங்க வந்து பிரதமை, சஷ்டி, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா ஏகாதசி அப்படின்னு எழுதிட்டு கீழே அதுக்கடுத்த திதிகள் கரெக்டாக வரும். உங்களுக்கு உண்டானதை நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். அப்ப பௌர்ணமி என்னைக்கு என்ன சொன்னான்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம். எல்லாருக்கும் இஷ்ட தெய்வம் கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கோம். சார் நான் அதெல்லாம் பார்க்கல சார், எனக்கு வந்து 3500 வீடியோ போட்டிருக்கேன், எங்கே போய் தேடிக்கிட்டு இருப்பேன் அப்படிங்க. நெட்டில் டவுன்லோட் பண்ணுங்க. சந்தோஷி மாதா அப்படிங்கிற ஒரு தெய்வம் இருக்கும். அப்போ அந்த சந்தோஷி மாதா என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை நெட்டில் டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு பிரிண்ட் வந்து போட்டோ காப்பி எடுத்து அதை ஃப்ரேம் பண்ணி வைங்க. ஃப்ரேம் பண்ணி வச்சு வீட்டில் வந்து பௌர்ணமி வருகின்ற அன்று அந்த சந்தோஷி மாதாவுக்கு கோதுமையால் பூரி செய்யணும். கோதுமையால் பூரி செய்து பாயாசம் நல்லா அழகான என்ன பாயாசம்னாலும் வைக்கலாம். வச்சு 2 உளுந்த வடை, வடபாயாசம் என்பது என்ன தெரியுமா? வடபாயாசத்தோட சாப்பாடு சாப்பிட்டேன்னா அது ஒரு பூரண திருப்தி. நீங்கள் யாரெல்லாம் ஒரு மனிதன் வந்து தினமும் உளுந்த வடை சாப்பிடுகிறீர்களோ அவனுக்கு பொருளாதார கஷ்டம் வராது. இதுதான் உண்மை. இதை நல்லா தெரிஞ்சுக்கிடு. யார் தினமும் உளுந்த வடை சாப்பிடுகிறீர்களோ அவர்களுக்கு பொருளாதார கஷ்டம் வராது. யாரெல்லாம் இந்த பருப்பு வடை என்று சொல்லக்கூடிய எங்க கிராமத்து பகுதியில் சொல்லுவாங்க ஆம வடைம்பாங்க, அதை சாப்பிடுகிறீர்களோ உங்களுடைய எதிரி உங்களுக்கு இருக்க மாட்டான். இந்த ரெண்டுக்கும் அவ்வளோ பவர் உண்டு. இதனுடைய குருநாதர் 25 வருஷத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா எதிரி தொந்தரவு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வெத்தலையில வந்து என்ன சொன்னான்னா ஒரு பருப்பு வடை வச்சு சாமி கும்பிட்டு அந்த பருப்பு வடையை சாப்பிட்டு அந்த வெத்தலையை தின்னுங்க. இப்படியே சாப்பிட்டுட்டே வாங்க. எதிரி வந்து உங்க கண்ணு முன்னாடியே அவன் என்ன ஆகிறான் என்பது உங்களுக்கு தெரிஞ்சிடும். யார் ஒருவர் தினமும் என்ன சொல்றான்னா தன்னுடைய பூஜை ரூமில் ஒரு வெத்தலை வச்சு வெத்தலை மேல வந்து என்ன சொல்றான்னா நீட்டா என்ன வைக்கணும், உளுந்த வடை வச்சு அந்த உளுந்த வடையில வந்து என்ன சொல்றாங்க அந்த ஓட்டையில தேனை ஊத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த உளுந்த வடையை சாப்பிட்டு அந்த வெத்தலையும் தின்றணும். தின்னீங்கன்னா பொருளாதாரத்தில் நீங்கள் வளர்ச்சி அடைவீர்கள். இது ஒரு சூத்திரம். அப்ப இந்த பௌர்ணமி என்னைக்கு சந்தோஷி மாதா படத்தை எடுத்து வச்சு கோதுமை பூரி 4 5 வந்து எத்தனை வேணாலும் வைங்க, மிஞ்சி போனா 6 வைங்க. அதுக்கடுத்து பாயாசம் வைங்க, உளுந்த வடை வைங்க, 2 வைங்க. வச்சு விளக்கு பொருத்துங்க, பூ போடுங்க. போட்டு வந்து நல்லா வந்து உங்களுக்கு தெரிஞ்ச சுலோகங்கள் எதாக இருந்தாலும் அதை சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி பெறுவதற்குண்டான இதை இது நீங்களே குடும்பத்தோட எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக செல்வம் சந்தோஷம் பெறும். செல்வம் சந்தோஷம் பெருகும். அதற்கடுத்து இதை இது பண்ணிக்கிடுங்க. வீட்டில் வந்து என்ன சொன்னா பௌர்ணமி இரவு இருக்கின்ற அன்று, பௌர்ணமி இரவுல ஃபுல்லா இருக்கிற அன்னைக்கு ஒரு வாளியில மெத்தில கொண்டு போய் தண்ணி வச்சிருங்க. தண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து அந்த தண்ணியை வந்து என்ன சொன்னா அழகாக குளிங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் முகங்கள் ஒரு தண்ணி, கொஞ்சம் தண்ணி அவங்க தண்ணி சேர்த்து குளிக்கிறதுக்கு இதை கொடுக்கலாம். இதனால் மாதா மாதம் ஏற்படக்கூடிய கரும்பீடைகள் கண்டிப்பாக ஓங்கும், விலகும். அதுக்கடுத்து அமாவாசை. அமாவாசை என்பது சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்கின்ற ஒரு சிவசக்தி யோகம். இந்த சிவசக்தி யோகத்தை வந்து நீங்கள் பெறணும். அப்ப சூரியனும் சந்திரனும் சேர்வது ஒரு சிவசக்தி யோகம். அப்ப எப்பயுமே அமாவாசை இரவு அழகாக வீட்டில் உளுந்த வடை படையல் போடணும். ஏன்னா முன்னோர்களுக்கு உளுந்த வடை காகத்திற்கு எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா, அமாவாசை இரவு உங்களுடைய குலதெய்வம் படத்தை எடுத்து வச்சு 2 நெய் தீபம் போட்டு உளுந்த வடை வந்தேன்னா நம்ம தகுதிக்கு தக்கனவாறு ஒரு 6 வடை, இது இந்த வடையோ 10 வடையோ 15 வடையோ 15 வடை வீட்டுக்கு தேவையானது சுட்டு அப்படியே அதை படையலாக வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு வாழை இலையில் வைத்து ஒரு செம்பு நிறைய தண்ணீர் வைத்து, முன்னோர்களை நினைத்து 1 மணி நேரம் விளக்கெரியட்டும். 1 மணி நேரம் கழிச்சு ஒரு வடையை மட்டும் எடுத்து வந்துருச்சா தனியாக வந்து அந்த இதில் இலையில வச்சுட்டு மிச்ச வடைகளை நாம் குடும்பத்திற்காருக்கு பகிர்ந்து சாப்பிட்டு கொள்ளலாம். மறுநாள் அந்த வடையை வந்து என்ன சொன்னா, இரவு தான் கும்பிடுறீங்க, மறுநாள் அந்த வடையை வந்து என்ன சொன்னா காகத்திற்கு உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வைத்து வந்தீர்களே. இதை ரெண்டை மட்டும் எந்த ஒரு மனிதன் இடைவிடாது ரெகுலரா செய்யணும். இடைவிடாது ரெகுலரா செய்ய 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 அவனுடைய வாழ்க்கையில் என்ன சொன்னா கஷ்டங்கள் விலகும், கஷ்டங்கள் விலகும், பிரச்சனைகள் விலகும், நிம்மதிகள் விலகும். தேடி தேடி எங்கேயாச்சும் போய்கிட்டு வந்து எப்ப எங்கிட்டு போனா அங்கிட்டு போய், அங்கிட்டு போனா எங்கிட்டு போய், அதுல பேர்வாதி இதுல பேர்வாதி, பல மரமச்ச பார்த்த தச்சன் ஒரு மரத்திலும் வேலை செய்ய மாட்டான் என்பதற்கு இணங்க அப்படி போயிடாதீங்க. ஒரு இது சரி அமாவாசையும் பௌர்ணமி பிடிச்சுக்கிடுவோம்டா, இது வீட்டிலேயே செய்யறது அப்படின்னு சொல்லுங்க. ஒவ்வொரு வீடியோக்களிலும் ஒரு கருத்துக்கள் சொல்லப்படுவது நம்மளுடைய கடமை. ஆனால் நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்கிறதோ, நமக்கு அந்த விதியைத்தான் போட்டிருக்கான், அந்த விதியை போட்டிருக்காங்க, நம்ம அதைத்தான் செயல்படுத்துவோம், படுத்திட்டு போறோம், அது நம்ம தலையெழுத்து. ஆனால் நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்கிறதோ, எது உங்களுக்கு இலகுவாக வருகிறதோ, எது உங்களுக்கு செட் ஆகிறதோ, எத்தனையோ வந்து கார்கள் உற்பத்தி பண்ணியிருக்கேன், எத்தனையோ டூ வீலர் இருக்கு, நமக்கு பிடிச்ச டூ வீலர் தானே வாங்குறோம். எத்தனையோ கடைகள் நம்ம ஊர்ல இருக்கணும், நமக்கு பிடிச்ச கடையில தானே போய் சாப்பிட்றோம், நமக்கு பிடிச்ச கடையில தானே டீ குடிக்கும். எல்லாரும் சில பேர் காபி குடிக்காங்க, சில பேர் கடும் டீ குடிக்காங்க, சில பேர் வந்து என்ன சொல்றாங்க டீ மட்டும் குடிக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஜோதிடம் ஒரு கடல், நித்தமும் 4 வீடியோ வந்துட்டு தான் இருக்கும், படிச்சு தெரிந்து கொள்ளலாம். அதில் நமக்கு எது வந்து ஒத்து போகிறதோ அதை செய்யுங்கள். தயவு செய்து யாரையும் கமெண்ட் பண்ணாதீங்க. நிறைய இந்த 4 வீடியோ போடும்போது எந்த வித நம்ம வந்து எடுத்து வச்சு இப்படிதான் பேசணும் அப்படியே பேசணும்னா இங்க கிடையாது. அது வரும், அது ஒரு வெயின், இறைவன் கொடுத்த சக்தி. அந்த சக்தி வருது, நம்ம பேசுறோம், அது வந்து மக்களுக்கு கோர்வையாக இனிக்கிற மாதிரி கொடுக்குறோம், அவ்வளவுதான். இனிக்கிற மாதிரி அவங்க படிச்சு ரசிக்கிற மாதிரி கொடுக்குறோம். அது கடவுள் கொடுத்த அந்த நாக்குக்கு கொடுத்த சக்தி, அந்த பராசக்திக்கு தான் அது வந்து பெருமை சேரும். எல்லோரும் நன்றாக படியுங்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்க நினைக்க நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமா இருப்பீங்க. யாரும் கெட்டு போயிடும்னு நினைக்காதீங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க. என்னை பொறுத்தளவில் அந்த குறை சொல்லணும்னா மனது அவங்களுக்கு புண்படும்.
அதனால வந்து யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்து போகாதீங்க. என்னை பொறுத்தவரை யாரையும் எதிர்பார்த்து போக, இலவசமாக எதிர்பார்க்காதீங்க. எல்லார்ட்டையும் போய் கேளுங்க, எனக்கு இது வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி கேளுங்கள், நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். இல்லை நான் யாசகம் வாங்க வருகிறேன், அது வேண்டாம். ஏன்னா இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் அப்படின்னு அவைப்பாட்டி சொல்லியிருந்தாலும் நாம் எப்பயுமே கொடுத்து வாங்குபவர்களாக இருக்க வேண்டுமே தவிர இறைந்து வாங்குபவராக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய எனக்கு குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயம். நான் அதனால தான் எங்கேயுமே வந்து என்ன சொன்னேன்னா ரொம்ப தூரம் தொலைக்கு போக மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, ஏன் நம்மளை தேடி வரட்டும், நம்மகிட்ட கல்வி இருக்கு, அவன் எங்க இருந்தாலும் வந்துடுவான். கல்வி இருக்கிறவன்ட்ட எங்க வேணாலும் தேடி வருவான். நம்ம பணத்துக்காக அதுக்கு போகணும், நம்மளை தேடி வரட்டும். அதுதான் பராசக்தி கல்வி, சரஸ்வதி தேவியோடைய கடாட்சியம் வாங்கணும். கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி, அமாவாசை பௌர்ணமி என்பது இதுதான், இதில் கரெக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.